जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர். உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய நூறு மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது. பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற இருபத்தி ஆறு சர்வதேச மொழிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர். பத்தாயிரம் மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியாயோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நூத்தி ஐம்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர். ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு. உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி. அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம். பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற மதுரை ஆதீனத்தின் இருநூற்றி தொன்னூற்றி மூன்றாவது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார்.
वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकम् आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
ஏவமேவ ஜகத் சர்வம் தக்தம் தியாத்வா விகல்பதஹ அனன்யச்சேதச பும்சஹ பும்பாவ பரமோ பவேத். சஞ்சலம் இல்லாமல் ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதுடன் இந்த மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் மனிதர் கடவுளாக மாறுகின்றார். மனிதத்தன்மையின் உயர்ந்த நிலையை அடைகின்றார். மனிதத்தன்மையின் உயர்ந்த நிலைன்னு சொல்றதுதான் கடவுள் தன்மை. கடவுள் தன்மையின் தாழ்ந்த நிலைன்னு சொல்றதுதான் மனிதத்தன்மை. உங்களுடைய எண்ணமெல்லாம் ஆசையையும் அச்சத்தையும் சார்ந்து இயங்கும் பொழுது மனிதனாகவும், ஆசைக்கும் அச்சத்திற்கும் அடித்தளமான விஷயங்கள் எல்லாமே நிரந்தரமில்லாதவை, நிஜமில்லாதவை என்று தெரியும் பொழுது கடவுள் தன்மையினாலும் நீங்கள் நிறைகின்றீர்கள், நீங்கள் நிரப்பப்படுகின்றீர்கள். அருமையான சூத்திரம். சஞ்சலமில்லாமல் முதல் வார்த்தை. மீண்டும் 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 எம்பெருமான் சஞ்சலத்தை பற்றியும் மனதை ஒருங்குபடுத்துவதன் முக்கியத்துவத்தை பற்றியும் எதனாலும் அசையாது இருக்கின்ற நேர்முகத்து நிலையை பற்றியும் விளக்கிக் கொண்டே இருக்கின்றார்.
தீராத நோயிலிருந்து விடுபட வேண்டுமா? பிரச்சனைகள் இல்லாத உறவுகள் வேண்டுமா? நிம்மதியான உறக்கம் வேண்டுமா? வாழ்க்கையில் மனத்தெளிவும் உற்சாகமும் அதிகரிக்க வேண்டுமா? ஆனந்த ஸ்புரண தியான முகாம் இவை அனைத்தையும் இரண்டே நாட்களில் உங்களுக்கு அனுபவமாக்கித் தருகிறது. நாம் வாழ்வில் அனுபவிக்கும் பிரச்சனைகளுக்கும் துக்கங்களுக்கும் காரணம் நம் உடலில் உள்ள ஏழு சக்தி மையங்களில் பதிந்திருக்கும் எதிர்மறை உணர்வுகளும் நாம் உருவாக்கி வைத்திருக்கும் எதிர்மறை மன அமைப்பும் தான். இதை மாற்றுவதற்கான தியான நுட்பங்களும் தியான பயிற்சிகளும் கற்றுத்தரப்படுகிறது. விழித்துக் கொள்ளுங்கள். ஆனந்தம் உங்கள் பிறப்புரிமை. ஆனந்தமயமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மதுரை ஆதீனத்தில் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் ஆனந்த ஸ்புரண தியான முகாம் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் மதுரை ஆதீனம், தெற்கு ஆவண மூல வீதி, மதுரை. தொலைபேசி எண்கள் seven two double zero double zero double three double one, seven two double zero double zero double three double two.
தொடர்ந்து மனதை ஒருங்குபடுத்து, மனதை ஒருங்குபடுத்துவது மிகவும் கடினம். சிவபுராணத்திலே ஒரு அருமையான கதை உண்டு. Shiva Sutra த்தை எம்பெருமான் பிராட்டியாருக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு முருகனுடைய மயில் நடனமாடிக்கொண்டிருந்திருக்கிறது. தோகையை விரித்து மாலை நேரத்திலே ரம்யமாக அந்த நடனமாடிக்கொண்டிருந்திருக்கிறது. அன்னை அதை கண்டைவாறே சில நிமிடங்கள் சூத்திரத்தை மறந்து விட்டார் என்றும் கவனம் தவறியது என்றும், பிறகு அந்த பாவம் தீர்ப்பதற்காக மயிலாக மாறி பூஜித்த இடம்தான் மயிலாபுரம் என்றும் புராணத்தில் ஒரு கதை. ஒவ்வொரு சூத்திரத்திலும் ஒரு முறையாக மூன்று முறை எம்பெருமான் ஒருமுகப்படுத்துதலை பற்றி பேசுகின்றார். அது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அருமையான வார்த்தை, சஞ்சலமில்லாமல்.
என்னுடைய நீண்டகால கனவுகளை நிஜமாக்க இயலுமா? வாழ்வில் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கிறேனா? ஒவ்வொரு நாள் காலை நான் எழும்பொழுதும் இனிமையான வாழ்க்கை என்னை வரவேற்கிறதா? கல்பதரு.
உங்களுடைய ஆழமான இந்த எண்ணங்களையும் தேவைகளையும் நிஜமாக்குவதற்கான தியான நுட்பத்தை தரும் ஒரு நாள் தியான முகாம் கல்பத்தரு தியான முகாமில் வாழும் அவதார புருஷரிடமிருந்து நேரடியாக தீட்சை பெற்ற கோடிக்கணக்கான மக்களின் அனுபவங்கள்.
பதினாலு வருஷமாக எங்கள் வீட்டுக்காருக்கு கிட்னியில் ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் அப்போ வந்து சாமிக்கிட்ட இப்போ கல்பத்தரு தரிசனம்னாங்க. நாங்கள் சாமிக்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோட கல்பத்தரு தரிசனம் போய் அட்டன் பண்ண சாமியும் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். இந்த ரெண்டு ஸ்டோனும் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட கல்பத்தரு அட்டன் பண்ணோன்னா அந்த ரெண்டு நாளில் வந்துருச்சு. திருப்பி ஒரு நாலஞ்சு நாள் கழித்து மறுபடியும் அந்த கல் இந்த கல் மட்டும் தனியாக வந்துச்சு.
என்னுடைய பேர் தேவநாத், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மெயின் செட்பேக் என்னோடய ஹெல்த் ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. எனக்கு பெரிய ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. அந்த அந்த ஹிப் பெயின் ப்ராப்ளத்துலேருந்து நான் ரிலீஸ் ஆகணுன்றதை என்னோடய ஃபஸ்ட்டு கோரிக்கை நான் சுவாமி கிட்ட வச்சு சுவாமி அதை ஹீல் பண்ணார். And I am now healthy and with that aspects. சுவாமிக்கு நான் அது ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சொல்கிறேன் சுவாமிக்கு. ஏன்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கலைன்னா என் லைஃப்பில் எனக்கு எதுவுமே கிடையாது.
பிரதி பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை நித்யானந்த தியான பீடத்தில் கல்பத்தரு தியான முகாம் நடைபெறுகிறது. முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் seven two double zero double zero double three double one, seven two double zero double zero double three double two.
ஏவமேவ ஜெகத் சர்வம் தக்தம் தியாத்வா விகல்பதః அனன்யச்சேதச பும்சஹ பும்பாவ பரமோ பவேத். சஞ்சலம் இல்லாமல் ஒருமுகப்படுத்தப்பட்ட உணர்வுடன் மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் மனிதர் கடவுளாக மாறுகின்றார். சஞ்சலம் இருக்கு பாருங்க, சிறு சிறு சஞ்சலங்கள் வாழ்க்கையையே சீரழித்து விடும். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண் என்னை வந்து பார்த்தார்கள் காலையில சர்வதர்சனத்துல. அவங்க சாரதா மடத்திலே சன்னியாசியாக இருந்த பொழுது, சன்னியாசினியாக இருந்த பொழுது என்னை பார்த்திருக்கிறார்கள். இப்ப பார்த்தப்போ பழைய துணியோடு சுத்தமான துக்கம், முகத்தில் அப்பி கிடந்த துக்கத்தோடு, டிப்ரெஷனோடு சர்வதர்சனத்துல வந்து நின்று ஒரு கடிதத்தை கொடுத்தார்கள். ஒண்ணுமில்லை, உணவுக்கு வழி இல்லாமல் தடுமாறுவதாக. எனக்கு ரொம்ப மனம் நொந்து அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு முயற்சி பண்ணேன். ஒரு சிறு உதவியையும் செய்தோம். அவர்களானா சாரதா மடத்தினுடைய ஒரு கிளையினுடைய தலைவியாக இருந்திருக்க வேண்டியவர்கள். ஏன்னா அப்ப தலைவியா நாம் அவர்களை ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த பொழுது தலைவியாக பொறுப்பெடுத்து ஒரு மாதமோ இரண்டு மாதமோ ஆனது.
தெய்வீக சக்திகளின் சங்கமம். வாழ்வில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலம். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத தெய்வீக அனுபவம். கைலாயம் பூமியில் வெளிப்படும் பிரபஞ்ச சக்தி நிலையம். வாழும் அவதார புருஷர் பரமஹம்ச நித்யானந்தருடன் கைலாய யாத்திரை. இப்புனித யாத்திரையில் வாழும் ஞானி வழங்கும் வாழ்வை புதுப்பிக்கும் அனுபவங்கள், குண்டலினி சக்தியை உயிர்ப்பிக்கும் தியானம், கர்மங்களை கரைத்து ஆன்மீக அனுபவங்களை அளிக்கும் தீட்சை ஆகியவற்றை பரமஹம்சரிடமிருந்து நேரடியாக பெறுகிறீர்கள். கைலாய யாத்திரை நடைபெறும் தேதிகள் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் பதினான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை. பரமஹம்சருடனான பயணம் இருபத்தி மூன்று ஜூலை இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை இரண்டு நாட்கள் மட்டும் பரமஹம்சரோடு கைலாயத்தை தரிசிக்கும் வாய்ப்பு. மேலும் விவரங்களுக்கு zero double seven six zero nine eight zero six three five nine zero nine nine zero eight four nine nine six. இணையதளம் N dot yatras at Nithyananda dot O R G மற்றும் W W W dot Nithyananda dot O R G.
எனக்கு அடிவயிறு கலங்கியது. ஐயோ, உணவுக்கு இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிறீர்களே. அவர்கிட்ட கேட்டேன் நான், என்னம்மா என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்லை, பெரிய பிரச்சனைலாம் இல்லை, ஒரு சின்ன சஞ்சலம், ரொம்ப சின்ன சஞ்சலம். இந்த கொக்கோ கோலா குடிக்கணும்னு சஞ்சலம் வந்திருக்கு. இந்த கடைகள்ல விற்கிற குளிர்பானங்கள், வேற ஒன்றும் பெருசா சஞ்சலம் கூட இல்லை. இந்த ஆசிரமத்து விதிப்படி இந்த கடைகளில் விற்கிற குளிர்பானங்களை குடிக்கக்கூடாது. அந்த ஒரு சஞ்சலத்தை அடக்க முடியாமல் குடித்து யாரோ கேட்டிருக்காங்க, ஏம்மா வேண்டாம் விட்டுறலாமேன்னு. அவங்க பனிஷ் பண்ண கூட இல்லை, இவர்களாகவே அகங்காரத்தின் வேகத்தால் என்ன என்ன நீ கேட்கறது, ஒரு கொக்கோ கோலா குடிக்க எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு அந்த பொறுப்பை தூக்கி எறிந்து விட்டு, அந்த சன்னியாசத்தை தூக்கி எறிந்து விட்டு வெளியிலே வந்து விட்டார்கள். மிகவும் வருத்தமாக இருந்தது. ஒரு சின்ன விஷயம், சஞ்சலம். சில நேரத்துல சிறு சஞ்சலம் கூட வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு அடித்தளம் விட்டு விடுகின்றது. நான் அப்புறம் சொன்ன, அம்மா வெளியில வந்தீங்க, காவியையாவது தரித்திருந்திருந்தால், காவி உடைய கீழே போடாம இருந்திருந்தாலாவது இன்னொரு ஆசிரமத்தை நடத்தி இருக்கலாம், இன்னொரு ஆசிரமத்தை உருவாக்கி இருக்கலாமே. ஏதோ குற்ற உணர்ச்சி சாமி, வெளியில வந்த உடனே தூக்கி போட்டுட்டேன். இந்த அகங்காரம் இருக்கிறது பாருங்க, சஞ்சலமும் அகங்காரமும் சேருமானால் சிமெண்ட்டும் சிமெண்ட் கலவையும் கம்பியும் சேர்ந்த மாதிரி ஆர்சிசி ரீஇன்ஃபோர்ஸ்டு கான்கிரீட் மாதிரி ஆயிரும். சஞ்சலம் இருந்தால் அகங்காரம் இல்லாமல் இருந்தால் கூட தப்பித்து விடுவீர்கள். அகங்காரம் இருந்தால் சஞ்சலம் இல்லாமல் இருந்தாலும் தப்பித்து விடுவீர்கள். இரண்டும் இருக்குமானால் வாழ்க்கையை நாசம் செய்துவிடும். இளைஞர்களே, உங்கள் வாழ்க்கையை வீணாக்கியது போதும். இளமையில் கல்வியும் சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையையும் ஆற்றுவதுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரே வழி. புறப்படுங்கள் தமிழக இளைஞர்களே, தெய்வீக திராவிட நாடு செய்து வைப்போம்.
இளைஞர்களே, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஆரோக்கியமான உடலை உருவாக்கும் நித்திய யோக பயிற்சிகள், மனநலம் தரும் ஆன்மீக கருத்துக்கள், எதிர்மறை உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும் தியானம், துக்கத்தை உருவாக்கும் மன அமைப்பை தகர்க்கும் சக்தி வாய்ந்த கிரியை, ஆக்கப்பூர்வமான தலைமை பண்பை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள், உருவாக்கும் திறனை அதிகரிக்கும் பயிற்சிகள், தடைகளை தகர்த்தெறிந்து நினைத்ததை அடையும் ஆற்றல். ஆனந்த யோகம்.
இளமையில் வெளி உலகத்திற்கு தேவையான கல்வியையும் உள்ளுலகத்திலே ஆனந்தமாக வாழ்வதற்கான கல்வியையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு இளைஞரும் வாழ்க்கை சத்தியங்களை கடைபிடித்து வாழும் உத்தமமான தலைவர்களாக வளர்வதற்கு தேவையான மேம்பட்ட சூழலையும் சரியான ஊக்குவிப்பையும் வழங்கும் ஒரு வருட இலவச ஆன்மீக கல்வி.
ஒரு ஆண்டாவது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்வதற்காக செலவிடுவது என்று தீர்மானியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் ஆனந்தமயமாக இருக்கும் என்பதற்கு நான் உறுதியளிக்கின்றேன். ஒரு ஆண்டாவது உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள்.
ஓராண்டையாவது ஆனந்த யோகத்திற்காக செலவு செய்யுங்கள். இது செலவு அல்ல, முதலீடு.
நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம் Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one.
எங்கும் வாழ விடாது. அருமையான வார்த்தையை ஈஸ்வரன் உபயோகிக்கின்றார். அத்துடன் இந்த மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் மனிதர் கடவுளாக மாறுகின்றார். மனிதத்தன்மையின் உச்சநிலையான கடவுள் தன்மையை அடைகின்றார். ஞானமே வடிவாக தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் ஞானத்தின் தெளிவை வாழுகின்ற ஞானத்தின் உச்சத்தன்மையை நிலைநிறுத்திக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக நிகழ்த்துகின்ற அந்த தன்மையைத்தான் மனிதத்தன்மையின் உயர்ந்த நிலைன்னு சொல்றோம். இந்த மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் ஒருவர் கடவுளாக மாறுகின்றார். நேற்றைய தாரணையிலே தன்னுடைய உடலும் மனமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கச் சொல்லி எம்பெருமான் தாரணையை அளிக்கின்றார். இன்றைய தாரணையிலே தான் மட்டுமல்லாது பிரபஞ்சம் முழுவதுமே காலாக்னியினால் எரிக்கப்படுவதாக தியானிக்கச் சொல்லி தாரணையை அளிக்கின்றார். நேற்றைய தாரணையின் ஆழமான பாகம் இன்றைய தாரணை. பிரபஞ்சம் முழுமையும் காலாக்னியால், காலம் என்கின்ற அக்னியினாலே எரிக்கப்பட்டு முழுமையான ஞான நிலையை, பரிபூரண நிலையை, இறை நிலையை, சத்திய நிலையை, உச்சத்தை உணர்ந்து உச்சத்தை அடைந்து உணர்வின் உச்சத்திலே நிலை பெறுவதற்கான தியான முறையை எம்பெருமான் சுந்தரேச பெருமான் நேரடியாக அளிக்கின்றார். உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one. W W W dot Nithyananda dot O R G.